Welcome to Aishwaryam Builder. இன்னைக்கு வீடியோவில் sunken slab ஏன் பாத்ரூமுக்கு வேணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது அந்த க டாய்லெட் ஃப்ளோர் இருக்குல்ல, அது வந்து இறங்கி வரணும். அது இறங்கி வர்றதுக்கு வந்து நம்ம ஒரு ஒரு பிரத்யேகமாக ஒரு வேலை செய்யணும். அது என்ன வேலைங்கிறதையும் பார்க்கலாம். இந்த ரூப் அடிக்கும் போது ஈக்குவலாக ச சரிசமாக அடிச்சிட்டாங்க ஆளுங்க தெரியாமல். அதுக்கப்புறம் அந்த இடத்த வந்து பிரிச்சுட்டு திருப்பி அடிங்க அப்படின்னு சொன்னேன். சில இடங்கள்ல என்ன பண்ணுறாங்கன்னா கான்ட்ராக்டர் அப்படியே நேராக அடிச்சுட்டு ரூப் ஒரே மட்டமாக அடிச்சுட்டு டாய்லெட் வந்து ஒரு ஒரு அடி ஒன்னே அடி உயரமாக வச்சு ஃபினிஷ் பண்ணிடுறாங்க. அப்போ என்ன ஆகுது, ஃப்ளோர் லெவல்லேருந்து நம்ம ஒரு ஸ்டெப்ஸ் ஏறி போய் போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சங்கடமான சூழ்நிலை வரும். அதில் வந்து டெக்னிக்கலாகவும் நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அது என்னங்கிறதும் பார்க்கலாம். இந்த ரூப்பை வந்து எப்படி நான் சரி பண்ணேன், அது எப்படி அதை ஃபினிஷ் பண்ணேன் அப்படிங்கிறத தனியாக ஒரு வீடியோ மாதிரி எடிட் பண்ணி போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க.
இப்போ என்ன பண்ணோன்னாக்கா, ரூப்பு அடிக்கும் போது ஆளுங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, தவறுதலாக இந்த இடத்துலையும் sunken slab வரும், பிளைன் அடிச்சிட்டாங்க. அந்த sunken slab வைக்கலைன்னா என்ன பிரச்சனை வரும்னு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ sunken slab வைக்கிறதுனால என்ன பண்ணுறேன்னா, அந்த இடத்த நான் பிரிச்சுட்டு திருப்பி sunken slab அடிக்கிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி கம்பி இப்போ sunken slab இல்லை, பிளைன் அடிச்சிருந்தாங்க. இப்போ வந்து நான் சொன்ன பிறகு sunken slab அடிச்சிருக்காங்க டாய்லெட் ஏரியாவை. இது கொஞ்சம் இறங்கி வரும். அப்போ அதனால் நாங்கள் டாய்லெட்ஸ் உள்ளார பைப் லைன்லாம் பண்ணும்போது லெவல் அதிகமாகாது. நார்மல் ஃப்ளோரோட ஒரு ரெண்டு இன்ச்சு டவுனில் வரும். சொல்லுங்கள், ஏன் கட் பண்ணுறீங்க இதை? இதையும் கட் பண்ணுறீங்க?
மெஷர்மெண்ட்டுக்காக அங்கே ஒம்பது அங்கலம் பீம்னா அந்த ஒம்பது அங்கலம் பீமுக்கு கரெக்டாக வைக்கணும்.
அங்கே sunken slab உள்ள பைப் வைக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம். அது
நேற்று நான் சொல்லியிருந்தேன் கல் வைக்கலாம்னு சொல்லிட்டு. பிளம்பர் என்ன பண்ணுறாரு, கல் வச்சு உடைக்கிறதுக்கு வேண்டாம், பைப்பை வச்சிடறேன்னு சொல்லிட்டு பைப்பை வைக்கிறாரு. இது கூட முள்ளு வச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா பைப்பை கட் பண்ணி வச்சிடலாம். வச்சிட்டோம்னா அவங்க ஒர்க் பண்ணும்போது அவங்க ஈஸியாக இருக்கும். அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ப்ளம்பிங் வேலை பார்க்கறதுக்கு முன்னாடியே அப்போ என்ன தேவைப்படுதோ அப்போயே ப்ரொவிஷன் கொடுக்குறாரு ரூப்பில். அந்த மாதிரி sunken slab எதுக்கு அடிக்கணும்? இந்த மாதிரி தொட்டி அடிக்கணும்.
இதுவா சார்?
ஆ
ரூப் மட்டமாக போடும்போது உங்களுக்கு மேலே ட்ராப் வைக்கும்போது ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு ஹைட் ஏறும். நம்ம பெட்ரூம் தரையோட இந்த தரை ஹைட்டாக தெரியும்.
ம்
இப்போ எப்படின்னா நீங்கள் அந்த டோர் லாக் பண்ணும்போது பார்டர் மாதிரி கட்டினா தான் தண்ணி வெளியே போகாமல் இருக்கும். சந்தன் பொறுத்தளவுக்கு அப்படி இல்லை, நீங்கள் அதை விட இது ரெண்டு இன்ச்சு கீழே இருக்கும். குளிச்சாலும் தண்ணி மேலே ஏறி போகும்.
போகாது, தொட்டி மாதிரி இருக்கும். வீடு நடக்கும் போது நடந்து கீழே இறங்கும்போது கீழேயும் ஒரு ஸ்டெப்ஸ் இறங்கி வர மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும்.
நடக்கும் போதும் சமமாக தெரியும் உங்களுக்கு. பில்டிங்கும் இதுவும் ஒரு ஒன் இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கீழே இருக்கும். இது டவுனாக தான் வரும், மேக்ஸிமம் டவுனாக தான் வரும்.
ம்
அப்படி வரும்போது உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் தெரியாது, பார்க்க ஒரே லெவலாக நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். சரி சரி.
நம்ம ஒரு பாத்ரூம் மட்டமாக இருக்கிறத விட ஒரு ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு ஏறி வந்துடும். அப்புறம் இந்த தரையை விட இது ஏறி இருக்கிற மாதிரி தெரியும்.
ம் ம்
அதனால தான் இந்த சந்தை போடுவாங்க மேக்ஸிமம். இன்னொரு ரீசன் என்னென்னா, லீக் ஆனால் சில இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே லீக் ஆகுனா அந்த இடம் ரூஃபில் காமிக்கும்.
ம்
சந்தை பொறுத்தளவுக்கு அப்படி காமிக்காது. இல்லை லீக் ஆனால் பில்டிங் விட்டு வெளியே போயிடும், ரூஃபில் காமிக்காது.
ம் அந்த மாதிரி. அதாவது இதில் நார்மல் ரூஃபில் நம்ம ஒரு வேளை லீக் ஆகுனா இந்த லீக் வந்து ம பக்கத்து ரூம் டா வீட்டில் கூட லீக்கு காட்டும்.
அப்படி லீக் காமிக்கும் செவுத்துல எங்கன்னா.
ஆ கேட்கும்.
சந்தை பொறுத்தளவுக்கு அப்படி இருக்காது. இதில் இருந்தால் இது பில்டிங் விட்டு அப்படியே வெளியே வெளியே போயிடும்.
இதுக்கு கீழே காட்டும், இல்லாட்டி கீழே வெளியே போயிடும்.
இல்லை வெளியே போகிறதுக்கு நாங்கள் பைப் வச்சுருவோம், அது போயிடும்.
ஆ அந்த மாதிரி. ஆ அந்த மாதிரி.
நான் சொன்னேன் பைப் வச்சுட்ருக்கான்னு சொன்னேன். பைப் வச்சாச்சு. இப்போ sunken slab போ போட்டு ப்ராப்பராக பைப் வச்சாச்சு பிஃபோராகவே. இதில் நேராக அவங்க வேலையை பண்ணும்போது அப்படியே உள்ளே வெளியே தள்ளிடுவாங்க பைப்பை. அந்த மாதிரி வரும். அதனால் sunken slab போடுறது ரொம்ப கஷ்டமான வேலை கிடையாது, ரொம்ப ஈஸியான வேலை தான். பைப் வைக்கும் போது கரெக்டாக இதில் வந்து டபிள்யூசி எங்கே வரும், அது பைப்பில் எங்கே போகணும்னு சொல்லிட்டு ப்ளம்பருக்கு தெரியும். அவர் அது மாதிரி என்ன பண்ணிருக்காரு, டிஸ்டன்ஸ் விட்டு கரெக்டாக கீழேயும் வந்து டிஸ்டன்ஸ் கனெக்ட் பண்ணி வச்சிருக்காரு. இங்கிட்ட ஒரு டாய்லெட் வரும், இங்கிட்ட ஒரு டாய்லெட் வரும். அந்த சைடு டாய்லெட்டுக்கு அந்த சைடு பைப் லைன் கொடுத்துருக்காரு, இதுக்கு இந்த சைடுக்கு ஒரு பைப் லைன் கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி நம்ம வந்து சங்கன் ஸ்லாப்பில் இந்த ரெண்டு டாய்லெட் வருது, ரெண்டு டாய்லெட்டுக்காக பொருஷன் மாதிரி பண்ணியிருக்காரு அவர்.
அதனால் நம்ம வீடு கட்டும்போது நம்மளுடைய டாய்லெட் ஃப்ளோர் வந்து நம்ம நார்மல் ஃப்ளோரோட வந்து ஒரு ஆறு அடி பள்ளத்தில் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அது வந்து நம்ம பீம் போடும்போது பாட்டம் ஆஃப் the பீமில் வந்து ஸ்லாப் போடணும். போட்டு வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபில்லிங் பண்ணி நம்ம வந்து பைப் லைன் கொடுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இதை நம்ம தவறுதலாக மிஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து டாய்லெட் ஃப்ளோர் வந்து என்ன ஆகும்னா ஒரு ஆறு அடி உயரும். அப்போ அதில் ஏதாவது லீக்கேஜ் ஏதாவது பிரச்சனை வருதுன்னா நம்ம அந்த ஃப்ளோரில் வேறு எங்கேயாவது அது வந்து லீக் ஆகிட்டு சீப்பேஜ் காட்டும், இல்லாட்டி வாட்டர் வந்து கசியும், அந்த மாதிரிலாம் காட்டும். அதனால் நம்ம வந்து sunken slab கண்டிப்பாக வைக்கணும். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ அதில் இம்பார்ட்டன்ட் பண்ணி கொடுத்துருந்தேன், இப்போ இந்த வீடியோலையும் கொடுத்துருக்கேன். இது வந்து இது மாதிரி எங்கேயாவது வீடியோ ஏதாவது அந்த டாய்லெட் sunken slab அடிக்காமல் இது மாதிரி sunken slab அடிக்காமல் நார்மலான டாய்லெட் ஃப்ளோர் கட்டியிருந்தாங்கன்னா அது நான் எங்கேயாவது பார்த்தேன்னா அந்த ஃபோட்டோ எடுத்து வீடியோ மாதிரி பண்ணுறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவங்களுக்கு பயன்படும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து Aishwaryam Builder டாட் இன்ஃபோன்னு சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி, என்னுடைய ப்ரோ ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.